ஊக்கம்ங்கிறதுக்காக. உற்சாகம் இருந்தால்தான் எதுவும் நடக்கும். அனிர்வேதம்னு சொல்லுவார்கள். அதாவது அசோகவனத்துல சீதையை ஹனுமான் தேடின்னு இருக்கார். சுத்தி சுத்தி பார்த்தார், எங்கேயுமே கிடைக்கல. ஒரு நிர்வேதம் வந்துடுத்து. நிர்வேதம்ங்கிறது ஒரு வெறுப்பு. இப்படி தேடி பார்த்தும் கிடைக்கலையேன்னு உட்கார்ந்து விட்டார். அப்ப அவரையே சொல்லி அவர் உற்சாகப்படுத்துகிறார். அனிர்வேதா ஸ்ரீயோ மூலம். ஸ்ரேயஸ் கிடைக்கணும்னா, சொத்து கிடைக்கணும்னா நிர்வேதம் வந்தா கிடைக்காது. அனிர்வேதா பரம் சுகம். நிர்வேதம் இல்லாம இருந்தா தான் மிகச்சிறந்த சுகம். ஆகையாலே நான் இப்போது செய்ய போகிறேன். சர்வார்த்த பிரவர்த்தகா அனிர்வேதா. எல்லாம் உலகத்துல நடக்கணும்னா நிர்வேதம் வராமல் இருக்க வேண்டும், உற்சாகத்தோட செய்ய வேண்டும். நமக்கு அப்பப்ப உற்சாகம் குறைஞ்சு போடுவோம். ஹனுமானுடைய படத்தை பார்த்துட்டா போரும். அவர் ஒரு தரம் சேவிச்சுக்கிறோம்னா இழந்த உற்சாகம் அத்தனையும் திரும்ப நமக்கு வந்துடும். ஏன்னா ராம பக்தனாய் அவருடைய காரியத்தை நடத்துறோங்கிறதுல எத்தனை உற்சாகம் நமக்கு எப்ப தெரியுமோ சட்டுன்னு உற்சாகத்து வரும். நம்முடைய காரியத்தையே பண்ணிட்டு இருக்கோம்னா உற்சாகம் போயிடும். பகவானுக்கு கைங்கரியம் பண்றோம், இது என் வேலையே இல்லை அப்படின்னு நினைச்சுங்கோ, தானே இல்லாத உற்சாகம்லாம் வந்துடும். அதுக்கு நிஜமா பகவத் கைங்கரியம் பண்ணணும், அப்பதான் அது நடக்குமே தவிர என் வேலையை மட்டுமே பார்த்துட்டு இது என் வேலை இல்லை பகவத் கைங்கரியமா அது நடக்குமா? அவனுக்கு கைங்கரியமா சில வேலைகளை பார்த்தால் அப்ப மனம் தளராமல் மேலே மேலே ஊக்கத்தோட செய்யலாம். அதுக்கு ஹனுமான் இருந்தார். புத்திஹி பலம் யசோ தைரியம். புத்தியாகட்டும் பலமாகட்டும் யசஸாகட்டும் தைரியமாகட்டும், தாக்ஷம் நயசாதகா சாமர்த்தியமாகட்டும், ஒரு காரியத்தை நிறைவேற்றக்கூடிய புத்தி சாதுரியமாகட்டும், எல்லாம் ஹனுமத் ஸ்மரணத்தாலே கிட்டுகிறது. ஆக 54வது தனத்தை ஏற்படுத்தி கொடுப்பதிலே சிறந்தது எது? ஊக்கமே சிறந்தது. 55வது கேள்வி, தனானாம் சியாத்கிமுத்தமம். தனத்துக்குள்ள எது உத்தமம்? தனத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்குள்ள எது சிறந்தது? கீழே பார்த்தோம் ஊக்கம் தான் விட்டு. தனத்திலே எது உத்தமம்? ரொம்ப சுலபமா முதல் நாளே நாம பார்த்தது. தனானாம் உத்தமம் ஸ்ருதம். நல்ல பெரியோர்களிடத்திலே கேட்பதுதான் சிறந்த செல்வம். செல்வத்துள் செல்வம் செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. ஆக பெரியோர்கள் உபதேசித்த அதை கேட்டுக்கொள்ள வேண்டும். ஆசிஷ்டா திருடிஷ்டா பலிஷ்டா சர்வேயம் பிருத்திவி சர்வாவித்தஸ்ய பூர்ணா ஸ்யாத் சயேகோ மானுஷ ஆனந்தா. மனுஷனுக்கு எது ஆனந்தம்னு கேட்டுக்கொண்டு ஆசிஷ்டா. ஆசிஷ்டகான்னா உபனிஷத்து அர்த்தம் சொல்றது ஆசுதரக்கிரியத்துவம், ஆசீர்வச்சன பாத்திரபூதத்துவம், அசனசீலத்துவம். ஒருத்தர் ஆசிஷ்டனா இருக்காருன்னா நன்னா ஜெரிச்சுக்கிற சாமர்த்தியம் வேணும். ராத்திரி 11:30 மணிக்கு இவ்வளவு புளியோதரை கல்லோட கொடுத்தா கூட அப்படியே வாயில போட்டுக்கணும். சில பேர் 6:30 ஆயிடுத்துன்னா போறோம், இது சாப்பிட்டா தங்குமோ, அது சாப்பிட்டா தங்குமோ, இது முடியுமோன்னா இதெல்லாம் வாழ்க்கையை ரசிக்கிறதுக்கு வழியே இல்லை. எப்ப எதை சாப்பிட்டாலும் நல்லா ஜெரிச்சுக்கணும், எத்தனை சாப்பிட்டாலும் ஜெரிக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி உழைக்கணும். ஆனா உடம்பும் பருக்கக்கூடாது. எத்தனையும் சாப்பிடவும் முடியணும், ஆனா ஒரு துளி உடம்பு பெருக்காது இருந்தா அப்ப ஆரோக்கியத்தோட இருக்கும்னு அர்த்தம். அதனாலதான் இங்க தெரிவித்தார், எது சிறந்த தனம்? கேள்விதான் தனம். பெரியோர்களிடத்திலே கேட்பவனாய், ஆசிஷ்டனாய், ஆசீர்வச்சன பாத்திரபூதனாய். பெரியோர்கள் ஆசீர்வாதத்துக்கு பாத்திரபூதனா இருக்கானோ இல்லையோ, அவர்கள் விஷயத்தை கொடுக்கறதுக்கு ஏற்றவனாக இருக்க வேண்டும். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். பசுமாட்டினுடைய மடியில பாத்திரத்தை கொண்டு போய் வைக்கிறோம், பால் கொட்டுறது. ஆச்சாரியன் தான் பசுமாடு, சிஷ்யன் தான் பாத்திரம், அவர் கொடுக்கிற உபதேசம் தான் பால். அந்த பால் கொட்டுறதுக்கு தகுந்த பாத்திரமா இருக்கணும் இல்லையோ, அதை ஏற்றுக்கொண்டா தானே நமக்கு அர்த்தங்கள் கிடைக்கும். அதுதான் தனத்திலே சிறந்த தனம். அடுத்து கேட்டார் 56வது கேள்வி, லாபானாம் உத்தமம் கிம் சியாத். லாபத்துக்குள்ளே சிறந்த லாபம் எது? லாபானாம் ஸ்ரேய ஆரோக்கியம். தேக ஆரோக்கியம்தான் சிறந்த லாபம். ஏனெனில் நம்முடையது சரீரம் ஆத்தியங்கலு தர்ம சாதனம். ஒரு தர்மத்தை பண்றதுக்கு எது தேவை? சரீரம் முக்கிய தேவை. சரீரமே இல்லாட்டா கர்மயோகம் பண்ண முடியுமா? ஞான யோகம் பண்ண முடியுமா? பக்தி யோகம் பண்ண முடியுமா? உடம்ப நன்னா பார்த்துக்கணும். சுவர் இருந்தால்தான் சித்திரம் எழுத முடியும். ஆனா சித்திரமே வேண்டாம், சுவர் போரும்னு சொல்லப்படாது. சுவர் தேவை, சித்திரம் இருப்பதற்காக சுவர் தேவை. அது வரைக்கும் சுவரான சரீரத்துக்கு கொடுக்க வேண்டும். ஆரோக்கியத்தை யார்கிட்ட பிரார்த்திக்கணுமா? ஆரோக்கியம் பாஸ்கராதிச்சேத் ஸ்ரீயமிச்சேத் ஹுதாசனாத் சங்கராத் ஞானமன்விச்சேத் மோக்ஷமிச்சேத் ஜனார்தனாத். ஆரோக்கியத்தை சூரிய பகவானிடத்திலே பிரார்த்தித்து கொள்ள வேண்டும். சூரிய நமஸ்காரம் பண்றோம், தேக ஆரோக்கியம் எவ்வளவோ தூரம். அவரை பார்த்து மாத்தியான்மிகத்தும் போது அவரை பாருன்னு சொல்லியிருக்காளோ இல்லையோ, பஷ்யேம சரதசதம் ஜீவேம சரதசதம் நந்தாம சரதசதம் மோதாம சரதசதம்னு சொல்றோம். அவரை பார்க்க பார்க்க உடம்பு முழுக்க அவருடைய கிரணங்கள் அப்படியே பரவராப்புல இருக்கும். நமக்கு ஏதோ ஒரு வியாதி வராப்புல இருக்குன்னு வச்சுங்கோ, ஒரு இடத்துல அமர்ந்து கொண்டு நம்ம இந்த பத்மாசனத்துல உட்காரதையே விட்டுட்டோம். அது இப்போ உட்காருன்னா இந்த காலை கையால தூக்கி பிடிச்சிட்டு இருப்போமே தவிர இந்த காலை எங்க வைக்கிறதுன்னு கூட தெரிஞ்சுக்கிறது இல்லை. வலது காலை எடுத்து அதன் குதிகால் இந்த தொடை இடுக்கிலேயும் இதே போல இந்த கால் இந்த பக்கத்திலையும் படும்படி உட்கார்ந்தா இடுப்புக்கு கீழே இருக்கிற 27,000 நரம்புகள் நம்முடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். ஆசனமே முதல்ல தேவை. கண்ணன் சொல்லும் போதே யோகத்துக்கு அடிப்படை தேவை ஆசனம். உட்கார்றதுக்கு கத்துக்கோ. சமம் காய சிரோக்ரீவா, கழுத்தின் பின்புறம் முதுகு தலை இந்த மூணு ஒரு நேர்கோட்டிலே அமர்ந்து ஆசனத்தில் அமர்ந்து கண்காதுகளை மூந்து கொண்டு சூரிய பகவானை நினைத்து அவருடைய அபரிமிதமான கிரணங்கள், சொல்லொணாத நிரவதிகமான ஒளி, அந்த ஒளி நம்ம தலையிலேந்து இறங்கி உடம்பு முழுக்க போய் கால் வரைக்கும் பரவறதா நினைச்சுண்டா இல்லாத சக்தி கூட வந்துடும். அப்பதான் எவ்வளவு தெம்போட ஊக்கத்தோட பண்ணலாம்ங்கிறது தோணும். நம்ம ஆரோக்கிய குறைவு இருக்குன்னு நினைச்சுக்கிறச்சே, ஆரோக்கியம் நன்னா இருக்கிறதுக்கு வியாதி தொலையறதுக்கு சூரியனுடைய கிரணங்கள் தான் வழி. பல வியாதிக்கு வெறுமை கொண்டு போய் வெயில்ல காட்டின்றுன்னு சொல்லுவா. வெயில்ல காட்டினாலே புண்கள்லாம் ஆறி போறது இல்லையோ. எதையும் மூடி மூடி வைத்தா புண் ஆறாது, வெயில் பட வேண்டும். ஏன்னா சூரியன் ஆரோக்கியத்தை கொடுக்கிறார். ஆனாலே தேக ஆரோக்கியம்தான் லாபங்களுக்குள்ளே சிறந்தது. 57வது கேள்வி, சுகானாம் சியாத் கிமுத்தமம், எது மிகச்சிறந்த சுகம்? பதில் சொல்றார், சுகானாம் துஷ்டிருத்தமா, திருப்தி இருப்பதை கொண்டு திருப்தி ஏற்பட்டால் அதுவே சிறந்த சுகம். இதுக்கு எதிர்ச்சா லாப சந்துஷ்டின்னு பேர். கிடைத்தது எதுவோ அதை கொண்டு திருப்திப்பட்டு கொள்ள தெரிந்து கொள்ள வேண்டும். இது எங்க யாரு சொன்னாலும் ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன். மகாபலியினுடைய யஜ்ஞவாட்டத்துக்கு வாமனமூர்த்தி போறார். போயிட்டு உனக்கு என்ன வேணுமோ கேள், லோகம் முழுக்க வேணுமா, 3 லோகம் வேணுமா, கல்யாணம் பண்ணி வைக்கட்டுமா, தங்கம் வேணுமா, எது வேணும்னு கேட்கறான் மகாபலி. வாமனமூர்த்தி கேட்டார், கொள்வன் நான் மாவலி மூவடி தாவென்ற கள்வனே, கள்வனே நான் 3 அடி மண்ணு வாங்கிறதுக்காக வந்திருக்கேன், 3 அடி மண் கொடு என்று மகாபலியினிடத்துல வாமனன் பிரார்த்தித்தார். மகாபலிக்கு சிரிப்பு தாங்கலே. அவன் கற்பக விருட்சம் காமதேனுவை போலே, என் முன்னாடி கற்பக விருட்சம் வந்தது, நான் ஒரு அசடு, அதை தபஸ் பண்ணி வரவழைச்சுட்டு கற்பக விருட்சமே என் முகம் தொடச்சிக்கிறதுக்கு ஒரு கைக்குட்டை இல்லைன்னு ரொம்ப நாளா கவலைப்பட்டிருந்தேன், அது நீ கொடுக்குறியான்னு கேட்டா கொடுக்காது மட்டுமல்ல அடிச்சுட்டு போடும், என்னை கூப்பிட்டு கைக்குட்டை கேட்டியான்னு அது கோவம் வந்துடும் இல்லையோ. இப்போ அதே போல மகாபலி சக்கரவர்த்தி இடத்துல போய் எனக்கு 3 அடி அதுவும் இந்த சின்ன காலால மண்ணு கொடுன்னா கோச்சுனுட்டான். இது என்ன இதை பார்த்து கேட்கிற, அஹோ பிராமண தாயாத வாச்சஸ்தே விருத்த சம்மதாக, பிராமணனா பிறக்கிறதுக்கே யோக்கியதை இல்லாதவனே சொன்னா மகாபலி. வாமனன் கேட்டா, என்ன இப்ப தப்பு கண்டுபிடிச்சிட்டே, நான் நல்ல பிராமணன் தானே, ஆச்சாரம் இல்லையா, அனுஷ்டானம் இல்லையா, என்ன குற்றம் என்று கேட்டார் வாமனர். திரும்ப சொல்றான் மகாபலி, பிராமணன்னா யார ஸ்தோத்திரம் பண்ணி நன்னா கறந்து வாங்கணுமோ வாங்க தெரியணும், அதுவே உனக்கு தெரியல, நீ என்ன பிராமணன், பிராமணனா பிறக்கிறதுக்கே யோக்கியத்தை இல்லைன்னா. அப்ப வாமனமூர்த்தி பதில் தெரிவிக்கிறார். இந்த பதில் அதாவது சுகானாம் துஷ்டிர் உத்தமா திரிபிக்ரமைர் அசந்துஷ்டா த்வீபேனாபி ந பூரியதே. இந்த 3 திருவடிகளாலே, இந்த 3 அடிகளாலே மண்ணை கொண்டு யாருக்கு சந்தோஷமும் திருப்தி ஏற்படலையோ அவன் மூவுலகத்தை கொடுத்தாலும் திருப்தி அடைய மாட்டான். அவனுக்குன்னு இருக்கிற இந்த சிறு அடியால ஒருத்து திருப்தி அடைய வேண்டும். அந்த திருப்தனுக்குத்தான் உலகம் என்னைக்கும் ரசிக்கும், அவன்தான் சுகமே வாழ்கிறான். மேலே மேலே மேலேன்னு தேடிண்டே போனோம்னா ஒரு வீடு வாங்கினோம், சின்ன வீடா இருந்தது, பெரிய வீடு வாங்கினோம், போராது, பெரிய வீடு வாங்கினோம், 2 வீடு, 3 வீடு, 4 வீடு, 5 வீடு. வீட்டை பெருக்கிறதுலயே சில பேருக்கு ஆசை. பெருக்கிறதுன்னா வீட்டை பெருக்கி சுத்தமா வச்சுக்கிறது சொல்லலை, வீட்டை இன்னும் நிறைய நிறைய வாங்கிட்டே போகணும் என்ன நினைத்தா ஏற்கனவே 2000 ரூபாய்க்கு வாங்கிட்டதெல்லாம் இப்ப 12,000 ரூபாங்கிறான்.
ஏதோ ஒரு வீடு இருக்கணும்னு வாங்குற வரைக்கும் வாஸ்தவம். அதை விட்டுட்டு மேல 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 நாம் வாங்கணும்னு நினைத்தோம்னா, இந்த கண்ணன் தெரிவிக்கிறார், அனிகேதனா, யாரொருத்தனுக்கு என்னை தவிர இன்னொன்னு வீடுன்னு மனசுல படுறதோ அவனுக்கு அந்த வீடு கிடைக்கிறது இல்லைன்னு விட்டார் கண்ணன். அவரை வீடுன்னு நினைச்சுட்டு இருந்தா தான் அவ்வீடு கிடைக்குமே தவிர, அதை மட்டும் விட்டுட்டு இதுக்கே வீட்டுக்குன்னு உழைக்கிறதே வேலை, அதுக்கு சம்பாதிக்கிறதே வேலை, மற்ற யாரை பத்தியும் கவலைப்படுறதில்லை. இப்படின்னு சில பிரகிருதிகள்லாம் அசத்துக்கள் உலகத்திலே உண்டு. அந்த அசத்துக்களிலிருந்து விலகி இருக்க வேண்டியது முக்கியம். ஆக திருப்தி ஏற்படுபவன் தான் வாழ்க்கை வாழ்கிறானே தவிர, யார் ஒருத்தன் திருப்தி இல்லாமல் மேலே மேலே ஆசைப்படுகிறானோ, ஆசைப்பட்ட பிராமணன் கெட்டே போவான், ஆசை இல்லாத க்ஷத்திரியன் கெட்டு போவான். ரெண்டும் முக்கியம். ஏன்னா க்ஷத்திரியனுக்கு ஆசையே இல்லை, இருக்கிறது போருமுட்டா பக்கத்து நாட்டு ராஜா தொண்டாடி எடுத்துன்னு போயிடுவார். அவருக்கு எல்லாம் வேணும் எல்லாம் வேணும்னு நினைஞ்சுட்டா தான் ராஜ்யம் நிற்குமே தவிர, பிராமணனுக்கு இருப்பதை கொண்டு சந்தோஷம் வேணும், ராஜாவுக்கு தன் ராஜ்யத்தை காப்பாற்றுகிற அளவுக்கு ஆசை வேணும். ஆக எதிர்ச்சா லாப சந்துஷ்டனாய் கிடைப்பதை கொண்டு துஷ்டி திருப்தி அடைபவனாக இருக்க வேண்டும். அடுத்த 58வது கேள்வி கேட்டார், கஷ்ட தர்மஹா பரோலோகே, இந்த லோகத்திலேயே மிகச்சிறந்த தர்மம் எது? பதில் வருகிறது, ஆன்ருஷம்சியம் பரோ தர்மஹா. கிழிய பார்த்தோம், ஆன்ருஷம்சியம்னா கிருபை. கிருபைதான் உலகத்தில் மிகச்சிறந்த தர்மம். எந்த ஜீவராசியாக இருந்தாலும் கிருபையோட நாம பார்க்க வேண்டும். அதுகளுக்கு எந்த விதமான பிராணி வதையும் நாம பண்ணக்கூடாது. இதைத்தான் வால்மீகி பகவானிடத்தே நாரதர் வந்திருக்கார். வால்மீகி அப்ப கேள்வி கேட்கிறார், கோன்வஸ்மின் சாம்பிரதம் லோகே குணவான் கஷ்ட வீரியவான் தர்மஜ்ஞ கிருதஜ்ஞ சத்தியவாக்கியோ திருடவிரதா. தர்மம் அறிந்தவன் யார்? உடனே பதில் சொல்றார் நாரதர், இக்ஷ்வாகு வம்ச பிரபவஹா ராமோ நாம ஜனைஸ்ருதா. தர்மம் அறிந்தவர்களே சிறந்த ராமன். அவனுடைய தர்மம் எது? ஆனுசம்சம் பரோ தர்மஹா தொத்தையேவ மயாஸ்ருதா. கிருபைதான் ராமன் அறிந்ததிலே சிறந்த தர்மம். யாரையும் ரட்சித்து கொடுக்கிறானோ இல்லையோ. கோயங்குண கதரகோட்டி கதக்கியான்வா கஸ்யஸ்துதேர் பதமஹோபத கஸ்ய பூமிகி. அதிமானுஷஸ்தவத்தில் கூரத்தாழ்வான் தெரிவிக்கிறார், ஹே ராமா, ராவணன் ஆயுதமற்று நின்றான், அவனை இன்று போ நாளவான்னு நீ சொன்னாய், அது எந்த குணத்திலே நான் போய் சேர்க்கப் போகிறேன்? கிருபையிலே தானே சேர்க்க வேண்டும். அதே நிமிஷத்தில் அவனை கொன்றொழித்திருக்கலாம், முடித்திருக்கலாம். உன் சீதையை பிரித்து இத்தனை குற்றம் புரிந்தவன் இருந்தாலும் அவனையும் மன்னித்து விட்டாய் அல்லவா, இது என்ன குணம் என்ன குணம் என்று சுவாமி ஆச்சரியப்படுகிறார். ஆக தர்மத்திலே எது சிறந்தது? கிருபைதான் சிறந்தது, கருணைதான் சிறந்தது. 59வது கேள்வி, கஷ்ட தர்மஹ சதா பலஹ. அதோட நீங்க முடிச்சுக்கோ. கஷ்ட தர்மஹ, எந்த தர்மம்? சதா பலஹ, எப்போதும் பலத்தை கொடுக்கும். பதில் சொல்றார், த்ரயீ தர்மஹா சதா பலஹா.
த்ரயி, த்ரயீங்கிறதுக்கு அர்த்தம் மூன்று அக்னி. கிழியே பார்த்துட்டோம். ஆஹவனீயம், தட்சிணாக்னி, கார்கபத்தியம் முதலான மூன்று அக்னிகள். மூன்று அக்னிகளை ஓம்பினால் அது எப்போதும் பலத்தை கொடுக்கும். சாந்தோக்கிய உபனிஷத்திலே அக்னி பகவான் பிள்ளைக்கு ஓதுகிறார். கம் பிரம்ம கம் பிரம்ம யத்வாவ கம் ததேவ கம் யதேவ கம் ததேவ கம். என்னை எது கம்? சுகம். கம் ஆகாசமேதான். ஆகாசத்தை போல அபரிமிதமான பிரம்மம், சுகமே வடிவெடுத்ததான பிரம்மம் என்ற அக்னி பகவான் தன்னை ஆராதித்த பிள்ளைகளுக்கு பிரம்ம ஞானத்தை உபதேசிக்கிறார். அதனால மூன்று அக்னிகள்னு வச்சுக்கலாம். இல்லைன்னா த்ரைங்கிறதுக்கு முக்கியமான அர்த்தம் வேதத்தை த்ரையின்னு சொல்லுவார்கள். ஏன்னா வேதத்திலே பூஹு புவஹ சுவஹ என்று மூன்று வியாகிருதிகள் தோன்றும். மூன்று வேதத்தை கடைந்து மூணு வியாகிருதிகள் எடுத்து அதிலிருந்து அகார உகார மகார இதி, அகாரம் உகாரம் மகாரம்னு மூணு எழுத்து தோணும். அந்த மூணு எழுத்தையும் சேர்த்தோம்னா ஓமிதி என்கிற பிரணவம் ஏற்படுகிறது. இங்க த்ரையின்னு சொன்னது பிரணவமயமான ஓங்காரத்தை. அந்த ஓங்காரத்தை சொல்லிட்டு இருந்தா சதா பலம், எப்போதும் அதுதான் மோட்சமாகிற பலத்தை பெற்றுக் கொடுக்கிறது. இதைத்தான் மூன்று மாத்திரை உள்ளழ வாங்கின்னு ஆழ்வார் சாதித்தார். முன்னெழுத்ததனை முன்னெழுத்ததனால் மூன்று மாத்திரை உள்ளழ வாங்கி பெருமானை ஓங்காரத்தாலே சொன்னோமென்னால் ஓமித்யாத்மானம் யுஞ்சீத, ஓம்ங்கிற பிரணவத்தாலே ஆத்ம சமர்ப்பணமே பண்ணக்கடவன். ஆகையாலே பிரணவத்தை உபாசித்தால், பிரணவத்தை உச்சரித்தால் எப்போதும் பலம் கிட்டும். 59வது 60வது கிம் நியம்ய ந சோச்சந்தி, எதை நியமித்து விட்டால், எதை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து விட்டால் கவலையே பட வேண்டாம். மனோ நியம்ய ந சோச்சந்தி, மனத்தை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டா கவலைப்பட வேண்டாம். எப்படிங்கிறத இன்னைக்கு ராத்திரி முழுக்க யோசிப்போம். எப்படி கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டுடலாங்கிறதை நாளை காலை நாளை சாயங்காலம் 7 மணிக்கு இந்த கோட்டியிலே தெரிவிக்கிறேன். இன்னைக்கு முதல்ல ஒரு சிடி வெளியிட்டிருக்கோம், ஸ்ரீ மகாலட்சுமி வைபவம். அதில் 6 மணி நேரம் இருக்கும், லக்ஷ்மியை பற்றி எல்லா விஷயங்களோட. அடுத்து ஸ்ரீ சூக்தம், ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் சுவர்ண ரஜத ஸ்ரஜாம்னு 15 மந்திரங்கள் இருக்கும் இல்லையோ, அந்த ஸ்ரீ சூக்தத்துக்கு விளக்கம். இந்த ரெண்டும் சேர்த்து மொத்தம் 18 மணி நேரம் 2 சீடியா வெளியிட்டிருக்கோம். சாதாரணமாக 300 ரூபாய் வைப்போம். இப்போ இந்த 4 நாட்கள் வரைக்கும் அதை 200 ரூபாய்க்கு இந்த ரெண்டையும் கொடுத்துட்றோம். அதனாலே ஸ்ரீ மகாலட்சுமி வைபவம் ஸ்ரீ சூக்தம் இப்போ இருக்காது. நாளை சாயங்காலம் 7 மணிக்கு நீங்கள் வரும்போது வாங்கிக்கலாம்னு கேட்டுக்கிறேன்.